Field measurement book F N B புல வரைபடம். இது வந்து டிடிசிபியில் ஒரு அப்ரூவலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ உங்கள்கிட்ட கிரையாவணம் இருக்குது, இடம் இருக்குது, பட்டா இருக்குது, எஃப்என்பியும் இருக்குது. ஆனால் எஃப்என்பியில் வந்து வித்தியாசமான அளவுகள் வந்து குறிப்பிடப்பட்டு உங்களுடைய எஃப்என்பி வந்து சப்டிவிஷன் ஆகிருக்கு. இப்போ இதை சரி செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு மனைப்பிரிவு பிரிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கட்டிட திட்ட அனுமதி வாங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு கல்யாண மண்டபம், இண்டஸ்ட்ரி, எனி எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுக்கும் அந்த எஃப்என்பி ஃபீல்டு மெஷர்மெண்ட்டு புக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட்டு புக்கை வச்சு தான் அந்த நான்கு மால் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதை வந்து நம்ம வந்து எடுக்க முடியும். இப்போ எஃப்என்பியில் வந்து வித்தியாசமான அளவுகள் குறிப்பிடப்பட்டு உங்களுக்கு சப்டிவிஷன் ஆகிருக்குன்னா நீங்கள் அதை சரி செய்யணும். அதை சரி செஞ்சீங்கன்னா தான் உங்களால் வந்து டிடிசிபியில் அப்ரூவல் வாங்க முடியும். கிரையாவணம் இருக்குது, பட்டா இருக்குது, ஆனால் இடத்துல வந்து அளவுகள் கரெக்டாக இருக்குது, ஆனால் எஃப்என்பியில் அளவுகள் மாறுதலாக இருக்குது. அப்போ வந்து உங்களுக்கு அந்த எஃப்என்பியோட அளவுகளை வச்சு தான் நீங்கள் ஒரு வரைபடம் தயாரிக்கப்பட வேணும். அப்படி இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் முதல் சரி செய்யணும். என்னால் சரி செய்ய முடியலை, வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு போனேன், எங்களால் அலைய முடியலை, ரொம்ப சிரமமாக இருக்குது, இது எப்படி கொண்டு போய் நம்ம வந்து அந்த எஃப்என்பியை திருத்தம் செஞ்சு நம்ம வந்து மாற்றம் செஞ்சு அதை வந்து உரிய முறையில் வந்து பெறுவது எப்படி? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கால் பண்ணுங்கள். டிடிசிபியில் பதிவு பெற்ற பொறியாளர்கள் உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்காங்க. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.